காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்று அறுபத்தி ஒன்பது. ஆத்ம உணர்வும் மனோ வாழ்க்கையும். இப்படியாக வேறே ஒரு நிஜ நான் இருக்கிறது. அது எப்படி ஞானமயமாய் ஆனந்த பேர் உணர்வாய் இருக்கிறது என்று நமக்கு தெரியாதபடி மாயையானது மனசின் திரையை போட்டு மனசின் அனுபவங்களை மட்டுமே ஜீவன் தனதாக நினைத்து பெற்று அனுபவிக்கும்படியாக வைத்திருக்கிறது. நிஜ நாமாக இருந்து அதன் உணர்வை அறிய வேண்டும், அதுவாகவே ஆக வேண்டும் என்று நாம் சதா சர்வகாலமும் விரும்பி தவித்து பாடுபட்டு சாதனை ஆத்ம விசாரம் பண்ணிக்கொண்டு மாயை திரையை போட்டிருக்கும் பகவானிடம் அதை விலக்கும்படி பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தால் நிஜமாகவே மனஸ் உருகி கரைந்து போய்விடும். எது நம்முடைய நிஜஸ்வரூபமோ அந்த ஆத்மா பிரகாசிக்க ஆரம்பித்துவிடும். தூக்கத்தையும் மூர்ச்சையையும் போல் இல்லாமல் மனஸ் போனதால் அறிய முடியவில்லை, உணர முடியவில்லை என்று இல்லாமல் அப்போதுதான் இதற்கு மேம்பட்டதாக தன்னைத்தானே அறியும் அறிவாகவும் தன்னைத்தானே உணரும் ஆனந்த ஆனந்த சுவானுபூதியாகவும் இருக்கலாம். தன்னை உணர்ந்து அறிவதே அங்கே ஆனந்தம், தானே ஆனந்தம். இப்போது நாம் எதோடு நம்மையே ஐடென்டிஃபை பண்ணி கொண்டிருக்கிறோமோ அந்த மனசுக்கு தன்னை தெரியவே தெரியாது. பிறவற்றைத்தான் தெரிந்து கொள்ள முடியும் என்பதற்கு எதிர்வெட்டாக நம்முடைய நிஜ ஸ்வரூபமான ஆத்மாவாக உள்ளபோது தன்னை மட்டும்தான் தெரியும், பிற வஸ்து எதுவுமே தெரியாது. தெரியாதது மட்டுமில்லை, ஆத்மாவுக்கு வேறான பிற வஸ்து என்று ஒன்று இல்லவே இல்லை என்பது ஞான விசாரம் செய்தால் தெரியும். ஆத்ம அனுபவ நிலையில் வேறொரு வஸ்து தெரியவில்லை என்றால் அது ஒருவன் கண்ணை மூடிக்கொள்ளும் போது லோகம் வெளியில் இருந்து கொண்டிருந்தாலும் அவனுக்கு மட்டும் தெரியாமற் போவது போல மட்டுமில்லை, சத்தியமாகவே ஆத்மாவுக்கு வேறாக எதுவும் இல்லை. அதிலிருந்தே மாயையால் ஜீவ மனஸ், அதற்கு செயற்களமாய் உள்ள ஜெகத் முதலியவை கற்பிக்கப்பட்டிருக்கின்றன. கற்பிக்கப்பட்டவை என்பதால் அவை அடிப்படையில் தாமே சத்தியமானவை அல்ல என்று ஆகிவிடுகிறது. நம்மிடமிருந்து ஒரு மாயத் தோற்றம் உண்டானால் அந்த தோற்றம் நாம் இல்லைதானே? அதாவது நம்மையே வேறே யாரோ என்று எண்ணிக்கொள்ளும்படியாக நம்மிடம் ஒரு வேஷம் கற்பிக்கப்பட்டால் அந்த வேஷம் நிஜமான நாம் அல்ல அல்லவா? ஆனாலும் நாம் இல்லாமல் அந்த வேஷம் உண்டாக முடியாது. அதை கற்பிக்க ஒரு அடிப்படை இருந்தால்தான் இதன்மேல் அதை ஏற்றி காட்ட முடியும். ஆச்சாரியால் இதை அத்தியாசம் என்று சொல்வார். சூப்பர் இம்போசிஷன் என்கிறார்கள். சப்ஸ்ட்ராட்டம் என்கிற அடிப்படை அதிஷ்டானம், அதன் மேலே அத்தியாசமாக இன்னொன்று ஏற்றி காட்டப்படுகிறது. வேஷம் போட ஒரு ஆசாமி இல்லாவிட்டால் வேஷமே இல்லை என்கிறது போல அதிஷ்டான் ஆத்மா இல்லாமல் அதன் மேல் அத்தியாசமாக ஆரோபணம் செய்யப்படுகிற மாய மனசும் மாயமான ஜகத்தும் இல்லை. ஆனால் ஆத்மா அவற்றில் இல்லவே இல்லை. வேஷத்துக்குள் நிஜ ஆசாமி கொஞ்சமாவது இருக்கிறானா? வேஷத்தை கலைத்த பின் அந்த கதாபாத்திரத்துக்கு இருந்த பேர், அதன் கதை எதுவுமே துளி கூட இவனுடையதாக இல்லாமல் போய்த்தானே விடுகின்றன. அப்போதும் இவன் பாட்டுக்கு கொஞ்சம் கூட பாதிக்கப்படாமல் தான் இருந்தபடியே தானே இருக்கிறான். வேஷத்திலேயே நிஜ ஆசாமி கொஞ்சமாவது இருந்தால் வேஷம் போன பிற்பாடு அந்த கொஞ்சம் போய் இவன் மூலியாகி இருக்க வேண்டுமே, அப்படி காணோமே. இதே மாதிரிதான் ஆத்மாவில் மாயா கல்பிதமாக, அதாவது வேஷமாக ஏற்பட்ட ஜீவ ஜகத்துகள் ஆத்மா இன்றி இருக்கவே முடியாது என்றாலும் ஆத்மா இவற்றிலே இல்லை. இதைத்தான் பகவான் மத் ஸ்தானி சர்வபூதானி ச அகம் தேஷு ஸ்வஸ்திக, அதாவது சர்வ பூதங்களும் என்னிடமே இருப்பு உடையன, ஆனால் நான் அவற்றில் இல்லை என்கிறார். நான் அவற்றில் இல்லை என்றால் ஆத்மா ஜீவ ஜகத்துகளில் இல்லை என்று அர்த்தம். ஆத்மா ஜீவனில் இல்லை என்றால் என்ன அர்த்தம் என்றால், ஜீவனின் நிஜ ஸ்வரூபமான ஆத்மா மாயா கல்பிதத்தால் அந்த ஆத்மாவை அறியாத தனியான ஜீவத்வம் என்பதோடு இண்டிவிஜுவாலிட்டியோடு இருக்கும் ஸ்திதி நிஜம் இல்லை என்று அர்த்தம். கல்பனை என்றாலே நிஜம் இல்லை என்றுதானே அர்த்தம். சரி, இந்த ஜீவத்வம் என்பதை நாம் என்னவாக நினைத்து ஐடென்டிஃபை செய்து கொண்டிருக்கிறோம்? மனசாகத்தான். இப்போது என்னவோ நாம் தோண்டி துருவி பார்த்து மனசுக்கு மேலே உயிர் தத்துவமாக ஒன்று இருக்கிறது என்று கண்டுபிடித்தாலும் இது நம்முடைய வாழ்க்கை நடைமுறையில் உண்மையாக நிலைக்கவில்லை. நாம் என்பது நம் மனஸ்தான் என்ற எண்ணத்திலேயேதான் நம்முடைய வாழ்க்கை நடக்கிறது. வாழ்க்கை என்று எதை சொல்கிறோம்? சாப்பிடுவது, கல்யாணம் பண்ணிக்கொள்வது, குழந்தை குட்டி பெறுவது, படிப்பது, சம்பாதிப்பது, ஊர் ஊராய் ஓடுவது, பாட்டு கேட்பது, சினிமா பார்ப்பது, நாவல் படிப்பது என்று இப்படி அநேக காரியங்களை பண்ணுவதைத்தான் வாழ்க்கை என்றும் ஜீவனம் என்றும் சொல்கிறோம். இந்த காரியங்களில் நம்மை செலுத்துவதாக அநேக எண்ணங்கள் இருக்கின்றன. இந்த எண்ணங்களையெல்லாம் பிறப்பிப்பது மனஸ். காரியங்களில் நம் இந்திரியங்களை ஏவுவதும் அதுதான். ஆகையால் தனி ஜீவன் என்கிறவனின் சாரமாக தோன்றுகிற ஜீவனம் என்பதே மனசை சென்டராக வைத்து நடத்தப்படுவதுதான். எண்ணத்தினாலும் காரியத்தினாலும் உருவாகிற ஜீவனம் என்பது எண்ணமும் காரியமும் இல்லாத ஆத்மாவை குறித்ததாக இருக்க முடியாதுதானே. ஆக என்ன முடிவுக்கு வருகிறோம் என்றால், பிலாசபி முடிவில் நாம் எந்த முடிவுக்கு வந்தாலும் சரி, லோகத்திலே ஜீவனம் ஜீவத்வம் என்றால் அவை மனசை வைத்துத்தான். ஆகையால் நான் ஜீவ ஜகத்தில் இல்லை என்று பகவான் அடித்து சொல்கிறபடி ஆத்மா ஜீவ பாவத்தில் இல்லை என்றால் அது மனசிலே இல்லை என்றே அர்த்தம்.